ஹங்குராங்கெத்த கல்வி வலயத்துக்குட்பட்ட லூல்கந்துரை ஆதவன் தமிழ் கலவன் வித்தியாலயத்திற்கென ஒரு மைதானம் காணப்படவில்லை. தரம் ஒன்று முதல் ஐந்து வரையான மாணவர்களின் கல்விக்கு மாத்திரமின்றி அவர்களின் திறமைகளுக்கும் இடமளிக்க உதவும் இந்த பாடசாலையின் இல்ல விளையாட்டுப் போட்டி தெல்தோட்டை ஹேவாஹெட் பிரதான வீதியிலேயே பல தசாப்தங்களாக நடைபெற்றது. கொட்டும் மழையிலும் வாகன போக்குவரத்துக்கு மத்தியிலும் பெரும் சவால்களை எதிர்கொண்டு பெற்றோரும் அதிபரும் ஆசிரியர்களும் இணைந்து இந்த மாணவர்களின் திறமைகளை பிரதான வீதியில் வெளிக்கொண்டிருந்தனர். இந்த விடயம் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் அறிக்கையிட்டது. இதனையடுத்து வெளிநாட்டவர்கள் சமூக சேவையாளர்களின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் லூல்கந்துரை ஆதவன் தமிழ் கலவன் வித்தியாலயத்துக்கென ஒரு புதிய மைதானம் ஒன்று இன்று திறந்து வைக்கப்பட்டது. குறித்த புதிய மைதானம் பாடசாலைக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. மைதான திறப்பு விழாவை அடுத்து மாணவர்களின் வருடாந்த இல் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதன்போது நியூஸ் ஃபர்ஸ்ட் பிராந்திய ஊடகவியலாளர் செல்வராஜ் லோகேஸ்வரன் பாடசாலை சமூகத்தினரால் கௌரவிக்கப்பட்டார்.
நூற்றி இரண்டு வருடங்களாக இந்த பாடசாலைக்கான மைதானங்கள் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த தெல்தொட்ட ஏவாயிட்ட பிரதான வீதியிலே கடும் மழையிலும் இந்த இல்ல விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. அந்த இல்ல விளையாட்டுப் போட்டியின் போது சக்தி தொலைக்காட்சியினுடைய நேரடி விஜயம் இங்கு ஏற்பட்டு அவருடைய அலவரிசையின் மூலமாக பல்வேறு விடயங்கள் இடம்பெற்றன. அந்த விடயத்தின் மூலமாக நாட்டின் சகலருக்கும் வெளிநாட்டவர்களுக்குமான இந்த விடயங்கள் கொண்டு செல்லப்பட்டு நூற்றி மூன்றாவது வருடத்திலே இந்த மைதானம் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
போன வருடத்துக்கு முதல் வருடம் வந்து நாங்கள் ரோட் நடு ரோட்டில் மெயின் ரோட்டில் தான் பஸ் போகிற வாகனமெல்லாம் நிப்பாட்டி தான் நாங்கள் இந்த வேலையை செஞ்சோம். வெளிநாட்டு உதவிகள் கிடைச்சி இந்த கிரவுண்டை வந்து இந்த முறை வந்து நல்ல முறையில் செய்துக்கிட்டு விளையாட்டு போட்டி வந்து இந்த கிரவுண்டில் மைதானத்தில் தான் நடைபெறுது.
இந்த நிகழ்வில் பாடசாலை அதிபர், ஹங்குராங்கெத்த வலய கல்வி பணிப்பாளர், பெற்றோர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.